இந்த thuglife படத்தில் அடுத்த ஒரு முக்கியமான மெடிக்கல் சீன் இருக்குது, சொல்ல மறந்துட்டேன். கமல்ஹாசனுக்கு அடிபட்டு தோல்லாம் கிழிஞ்சிருக்கும். போலீஸ் ஆஃபீஸர் அவரை அழைச்சிட்டு போயிட்டு அவரோட வீட்லேயே வச்சு அவருக்கு தையல் போடுவார். அந்த போலீஸ் அவரோட ஒய்ஃப் வந்து டாக்டராக இருப்பாங்க, அவங்க தான் தையல் போடுவாங்க. இதெல்லாம் பிரச்சனை இல்லை. தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு என்னன்னு கேட்பாரு கமலஹாசன், இதான் மிடசோலம், உடனே தூங்கிடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் பிரச்சனை. இதை பற்றி நிறைய சொல்லலாம். ஃபர்ஸ்ட் மிடசோலம் எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா, அடிப்பட்டு காயந்த தையல் போகிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அனஸ்தீசியாவுக்கு யூஸ் பண்ணுவாங்க. வலிப்பு வந்தால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணுறப்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காங்க, சுயநினைவு இல்லாமல் ஆடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கொடுப்பாங்க. இதை போட்ட கொஞ்ச நேரத்திலே மயக்கமாக ஆயிடுவாங்க. அட்லீஸ்ட் இவங்க என்ன பண்ணிருக்கலாம்னா, தையல் போடுறதுக்கு முன்னாடியே இதுக்கு போட்டுட்டு தையல் போகிற மாதிரி காமிச்சிருக்கலாம். அது ஓரளவு லாஜிக்கலாக இருந்திருக்கும். அப்புறம் முக்கியமாக இந்த மருந்தை கொடுத்ததுக்கு அப்புறம் வித்தின் ஃபியூ மினிட்ஸில் எவ்வளோ பெரிய சூப்பர் ஹீரோவாக இருந்தாலும் மயக்கம் மயக்கத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் போட்டுட்டு போயிட்டு ஃபுல்லாக ஃபுல் ஃபோர்ஸில் சண்டை போட்டிருப்பாரு, குங்ஃபுலாம் போட்டு சண்டை போட்டிருப்பாரு. என்னை பொறுத்த வரைக்கும் மிடசோலம் அந்த சீனில் ஒரு தேவையில்லாத அணி தான். மணிரத்னம் படத்தெல்லாம் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் எதிர்பார்க்கல. அதனால புதுசாக வர டேரக்டர்ஸ்க்கு, யங் டேரக்டர்ஸ்லாம் சொல்லிக்கிறேன், ஏதாவது medical science, medical facts, drugs இந்த மாதிரி மெடிக்கல் ப்ரொசீஜர்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா தெரிஞ்ச டாக்டர்ஸ் கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பாங்க. யார்ட்டாச்சும் அட்வைஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சீனை வந்து ஃப்ரேம் பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.